அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரிஒன். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிற ரெசிபி வந்து சிக்கன் பட்டர் பீன்ஸ் குருமா. இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த குருமா பண்ணுறதுக்கு முதல்ல வந்து தேங்காவையும் நம்ம முந்திரியும் வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு முந்திரியை வந்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பெரிய சில் தேங்காவையும் எடுத்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம முந்திரி குருணை இல்லைன்னா முழு முந்திரி எதுனாலும் நம்ம இந்த இதுக்கு அரைப்புக்கு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தேங்காயை வந்து சின்ன சின்னதாக வெட்டி போட்டு நம்ம வந்து அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நமக்கு அந்த ஆணத்துக்கு வந்து நம்ம தாளிச்சிடலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சு அதில் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் எதுனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் எப்பவும் போல் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து நல்லா வந்து பொரிய விட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் பல்லாரியை வந்து நம்ம இதோட சேர்த்து நல்லா வந்து அதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வெள்ளை பூடு அதையும் சேர்த்து நல்லா வந்து அதோட பச்சை வாடை மறையிற வரைக்கும் நல்லா வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடை நல்லா மறைஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளியை வந்து வெட்டி வச்சுருந்தேன். அதையும் இதோடு சேர்த்து அந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ வந்து நான் அரை கிலோ அளவுக்கு சிக்கன் இதோட சேர்த்துக்கிறேன். சிக்கன் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம உடனே வந்து நம்ம கழுவி வச்சுருந்த நம்ம பட்டர் பீன்ஸையும் இதோட சேர்த்து நல்லா வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சோயா பீன்ஸ் சிக்கன் எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். இதுக்கு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லைன்னா சாதாரண மிளகாய்த்தூள் நம்ம எதனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு ஒரு டேபிள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா எல்லாம் நம்ம சேர்த்து நல்லா வந்து ஒரு தடவை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கன் மசாலாவும் கரம் மசாலாவும் நான் சக்தி மஸ் பிராண்டில் உள்ளது தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இந்த நம்ம தேங்காய் முந்திரி அரைச்ச பேஸ்ட்டு வந்து நம்ம வந்து சேர்த்து ஒரு தடவை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் முந்திரி எல்லாம் அரைச்ச பேஸ்ட் சேர்த்து நமக்கு மறுபடியும் தண்ணி தேவைப்பட்டால் ஒரு தடவை தண்ணி ஊற்றி அப்புறம் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
இந்த குருமா நமக்கு வந்து சப்பாத்தி, அப்புறம் வந்து கோதுமை பரோட்டா, மைதா பரோட்டா எதுக்கு கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா ஒரு தடவை நம்ம மேசாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து குக்கரை நல்லா கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம குக்கரை மூடி போட்டு நம்ம வந்து ஒரு அஞ்சு டு ஆறு விசில் வரைக்கும் விட்டோம்னா நமக்கு வந்து பட்டர் பீன்ஸ் சிக்கன் குருமா வந்து ரெடி ஆயிடும். இப்போ வந்து நமக்கு வந்து குழம்பு நல்லா வந்து கொதி வந்துட்டு இப்போ வந்து நம்ம மூடி போட்டு நம்ம ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்தோம்னா நமக்கு வந்து சிக்கன் குருமா வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ வந்து நான் அஞ்சாறு விசில் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு வந்து நல்லா வந்து சிக்கன் குருமா வந்து ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நல்லா பட்டர் பீன்ஸ்லாம் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு சிக்கனோடு சேர்ந்து. நம்ம நேரம் ஆக ஆக நம்ம முந்திரி சேர்த்துருக்கனால இந்த குருமா வந்து நமக்கு வந்து இன்னும் கட்டியாகும். எப்போவுமே நம்ம சிக்கன் குருமா செய்யாமல் இந்த மாதிரி நம்ம பட்டர் பீன்ஸ் சேர்த்து நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.